Dev Tamil Astro T V viewers மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குண்டான ஒரு வருடத்திற்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கவிருக்கும் அனைத்து விதமான சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்னவென்று இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா நான் வீடியோ கடைசியாக உங்களுக்கு முக்கியமான ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்கவிருக்கிற கெட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சரியாகி நல்ல காரியங்களாக நடக்கிறதுக்காக அந்த பரிகாரம். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை